இந்த சப்த மாதா கோவில் வந்து சுமார் 1500 வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது பல்லவ ராஜாக்கள் காலத்தில் உருவான திருக்கோயிலாக இருக்குது. குழந்தைத்தனம் இருக்குது, குரூரமான மனம் இருக்குது. எல்லாருக்கிட்டையும் அப்படி இருக்க மாட்டாங்க. எளியில் ஒரு குழந்தைய போய் கூப்பிட்டோன்னா எப்படி வரும்? நம்ம கொஞ்சி கூப்பிட்டா கொஞ்சிக்கிட்டு வரும். நான் கோபமாக அடித்து கூப்பிட்டா என்ன பண்ணோம்? வருமா கிட்ட? வராது இல்லையா? அதுபோல் அவங்க குழந்தைத்தனமானவங்க 7 பேருமே. நம்ம குழந்தையா நினச்சி கூப்பிட்டா குழந்தையா வருவாங்க. நீ கோபமாக நினச்சி கூப்பிட்டா அவங்க அகோரமான கோபமாக உருவாகிடுவாங்க.
வந்து குழந்த இல்லாதவங்களோ இல்லை கல்யாணம் ஆகாதவங்களோ எல்லாமே வந்து பிரார்த்தனை போன மாதிரி அவங்களால முடிஞ்சது காய்கறியோ அரிசியோ பருப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்து தராங்க. இந்த அம்மாவுக்கோசம் எல்லாம் சிறப்பாக போயின்னு இருக்குது, எந்த தப்பும் இல்லை ஐயா. குழந்த இல்லாதவங்க இருக்காங்க. குழந்த இல்லாதவங்க வந்து மடிப்பிச்சை கேட்டிருக்காங்க. அது மாதிரி அங்கபிரகாணம் வந்திருக்காங்க இங்கே. அதெல்லாம் எல்லாம் நடந்திருக்கு, அது எந்த குறையும் இல்லை.
என் ஊர் பிள்ளையார்குப்பம். எனக்கு கால் ரொம்ப நடக்க முடியாமல் இருந்தது. இங்கே வந்து ஒரு மாதம் தங்கிக்கிறேன், வேண்டிக்கினேன். இப்போ ஓரளவுக்கு நடக்கிறேன். வரும்போது தூக்கி தான் வந்து விட்டாங்க என்ன. இன்னும் வந்து 40 நாள் ஆகுது. அம்மா வேண்டிக்கின்னு இங்கே தங்கிட்டு ஏதோ அன்னதானம் சாப்பிட்டுன்னு அம்மா வேண்டி டெய்லியும் இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு குச்சி வச்சு நடக்கிறேன். இன்னும் காலப்போக்கில் நல்லா நடப்ப நம்பிக்கை இருக்குது.
ஓம் ஸ்ரீ வாராகி பரபிரம்மணியே நமோ நமக. அன்பார்ந்த பக்த கோடிகளே, ஆன்மீகமே என்பர்களே, இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் அரசூர் கிராமம். இது வந்து சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த அரசூர் கிராமத்தில் மிக சிறப்பான முறையில் சப்த மாதாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பழம்பெருமையான அருள்மிகு ஏழு மடத்தி அம்மன் அப்படிங்கிற பேரில் சப்த மாதாக்கள் இங்கே கோவில் கொண்டிருக்காங்க. இந்த கோவிலில் பிரதானமாக வந்து varahi amman ஐ வழிபாடு நடக்குதுங்க. varahi amman வழிபாடு. இந்த சப்த மாதா கோவில் வந்து சுமார் 1500 வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இது பல்லவ ராஜாக்கள் காலத்தில் உருவான திருக்கோயிலாக இருக்குது. இது காலப்போக்கில் கவனிப்பார் இல்லாமல் சிதலம் அடைஞ்சு போய் கோவில் கவனிப்பு இல்லாமல் அப்படியே இருந்தது.
அதுக்கப்புறம் வந்த தலைமுறைகள் தலைமுறை எல்லாமே அப்படி அப்படியே பார்த்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்ததுனால இந்த இடம் வந்து அப்படியே யாருக்கும் சரியான முறையில் தெரியாத அளவுக்கு இருந்தது. இந்த சப்த மாதாக்கள்னு சொன்னால் சப்த கன்னிகள்ங்கிறவங்க வேறு, சப்த மாதாக்கள்ங்கிறவங்க வேறு. சப்த மாதாக்கள்னு சொன்னால் எல்லாருக்குமே அம்மா, அவங்க தாய்க்கெல்லாம் மேலான தாய். ஆனாலும் குழந்தைத்தனம் இருக்குது, குரூரமான மனம் இருக்குது. எல்லாருக்கிட்டையும் அப்படி இருக்க மாட்டாங்க. எளிதில் ஒரு குழந்தைய போய் கூப்பிட்டோன்னா எப்படி வரும்? நம்ம கொஞ்சி கூப்பிட்டா கொஞ்சிக்கிட்டு வரும். நான் கோபமாக அடித்து கூப்பிட்டா என்ன பண்ணோம்? வருமா கிட்ட? வராது இல்லையா? அதுபோல் அவங்க குழந்தைத்தனமானவங்க 7 பேருமே. நம்ம குழந்தையா நினச்சி கூப்பிட்டா குழந்தையா வருவாங்க. நீ கோபமாக நினச்சி கூப்பிட்டா அவங்க அகோரமான கோபமாக உருவாகிடுவாங்க. அந்த மாதிரி உருப்படுத்துவாங்க. கன்னிகள் குழந்தைகள் இவங்க வேற, அவங்க அம்மா எல்லாருக்குமே அம்மா. சப்த மாதாக்கள் வந்து எல்லாருக்குமே அம்மா. சிறப்புக்குரியதுன்னு சொன்னால் முதல்ல வந்து சாதாரணமாக நாங்கள் ஒரு பௌர்ணமி பூஜைன்னு தான் சொல்லி ஆரம்பிச்சோம். மாதம் மாதம் வர பௌர்ணமியில் அம்பாளுக்கு சிறப்பான முறையில் அபிஷேக அலங்காரங்கள் பண்ணி, அப்போ தெரியாத காலத்தில் சாதாரணமாக ஆரம்பிச்சது இது. அப்புறம் இருக்க காலப்போக்கால அப்படியே நல்லா வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஆடிப்பூர திருவிழான்னு சொல்லி ஆடிப்பூரத்தில் திருவிழா அம்மாவுக்கு ஒரே நாள் உற்சவம். அம்மாவுடைய இப்போ ஆலயம் வளர வளர அவங்களா கொஞ்சம் கொஞ்சமாக எங்ககிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அவங்களே கேட்க ஆரம்பித்தாங்க. உள்ளேருந்து செயல்படுறது தானே அவங்க உள்ளேருந்து அவங்க கேட்கும்போது ஒன்று ஒன்றா நாங்கள் மட்டும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ வந்துட்டு பஞ்சமி பூஜை அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். மாதத்தில் 2 பஞ்சமி வரும். ஒன்று அமாவாசை கழிச்சு வர்ற பஞ்சமி வளர்பிறை, இன்னொன்று பௌர்ணமி கழிச்சு வர்றது தேய்பிறை பஞ்சமி. இப்படி 2 பஞ்சமியிலவே வந்து அம்மாவுக்கு சிறப்பான முறையில் விசேஷமான பூஜைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த வளர்பிறை பஞ்சமி அமாவாசை கழிச்சு வர பஞ்சமியில் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து சிறப்பான முறையில் ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அந்த ஊஞ்சல் உற்சவத்தில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து எங்கள் அம்மாவை தரிசனம் பண்ணுவாங்க. சிறப்பாக ஊஞ்சல் நடக்கும். வர பக்தர்களுக்கெல்லாம் அன்னதானம் நடக்கும். அப்படி செய்கிறோம் வளர்பிறையில். அடுத்தது தேய்பிறை பஞ்சமியில் வந்துட்டு 108 சங்காபிஷேகம், மகா யாகம் ஹோமம் பண்ணுறோம். அடுத்தது மகா கலச அபிஷேகம் அம்பாளுக்கு சிறப்பான முறையில் நடக்குது. அதுலேயும் வந்துட்டு ஆயிரக்கணக்கான பேர் வந்து கலந்துக்குவாங்க. இந்த தேய்பிறை பஞ்சமியில் வந்துட்டு சங்காபிஷேகம் நடக்குது. அதில் 108 அபிஷேகம் அம்மாவுக்கு சிறப்பான முறையில் நடக்கும். 108 அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறமா 108 சங்கு இருக்கும். அந்த சங்க பக்தர்கள் கையாலேயே அவங்களையே கொண்டு போய் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அப்படி பண்ணணும்னு சொன்னால் ஒரு 5 நாள் அம்பாளுக்கு ஒரு விரதமாக இருந்து அதில் வந்து கலந்துக்குவாங்க. அப்படி கலந்துக்கிட்டு அவங்க அந்த சங்கம் வாங்கி அவங்க கையாலேயே கொண்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி அவங்களுடைய நல்வினை தீவினை பயன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தீவினை இருந்தாலும் அந்த தீவினையை நீக்கி வச்சு அவங்களுக்கு நல்லது எல்லாமே செய்யக்கூடிய சக்தியாக அம்மா விளங்குறாங்க. அவங்களுடைய அந்த தரிசன காலம் எல்லாமே அம்பாள்கிட்ட வரணும் அப்படின்னு இருந்தால் அந்த நேர காலங்கள் விலகி அம்பாள்கிட்ட கொண்டாந்து சேர்த்துருவாங்க. சாதாரணமாக இந்த varahi amman ஐ வந்து போய் பார்க்கணுன்னு அவ்வளோ நினச்சி வர முடியாது. அவங்களுக்கு வரணுன்ற பிராப்தம் அண்ணனுடைய அருள் இருந்தால் தான் varahi amman ஐ வந்து பார்க்க முடியும். இங்கேன்னு இல்லை, எங்கேயுமே Varahi அம்மனை போய் வழிபடணும், அவங்கள போய் நம்ம வணங்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டாவே அந்த எண்ணத்தை அவங்கள வந்து பார்க்கக்கூடிய எண்ணத்தை அவங்களே கொடுத்துருவாங்க. ஆனால் நம்பிக்கை இருக்கணும். முதல்ல அம்பாள் பேரில் ஒரு நம்பிக்கை, அம்மாட்ட போயிட்டோம், அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க, அவங்க நம்மளை காப்பாற்று பண்ணிடுவாங்க, நம்மளுக்கு எந்த குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி எண்ணம், செயல், புத்தி இது எல்லாத்துலேயுமே varahi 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 அந்த அம்மாவை மட்டுமே நினச்சிட்டு நம்ம வழிபாடு பண்ணணும்னு சொன்னால் varahi amman கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லது செய்வாங்க. வளர்பிறை பஞ்சமியில் அம்பாளுக்கு ஊஞ்சல் நடக்குது. அந்த ஊஞ்சல் உற்சவத்தில் சாதாரணமாக கலந்துட்டு போகிறவங்க அம்பாளை மனசில் நினச்சிட்டு கலந்துக்குவாங்க. அக்னி சட்டி எடுக்கிறாங்க. அப்படி வந்து அக்னி சட்டி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இல்லை நோய் பணியில் இருக்கிறவங்க, தீரா கடன் தீராமல் இருக்கவங்க, வாங்கின கடன் தீராதவங்க, கேட்ட இடத்துல கிடைக்காதவங்க, கொடுத்தது வராதவங்க, இப்படி பல பேர் இருப்பாங்க இல்லையா? குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாணம் ஆகலை, கல்யாணம் தடைப்பட்டு நிற்கிது, வந்த வரமெல்லாம் கை தவறி போகுது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த 5 நாளைக்கு விரதமாக இருந்து அம்பாளுக்கு வந்து அந்த அக்னி சட்டி எடுத்து ஆலயத்தை சுற்றி வந்து அம்பாள்கிட்ட வச்சாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய குறைகள்லாம் நிவர்த்தி ஆகுது. அது நிறைய பேர் நாங்கள் கண்கூட பார்த்துருக்குறோம், கேட்டு இருக்கிறோம். அது மாதிரி அது நடக்குது. விரதம் இருக்கணும்னு சொன்னால் எப்படி இருக்கிறது, எப்படி போகணும் வரணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? விரதங்கிறது அம்மாவை பரிபூரணமாக மனசில் நினச்சாவே போதும். தாயே varahi எனக்கு துணை இரும்பா, நான் இது நினச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு இதை நடத்தி கொடுங்க, எனக்கு இது வேணும், இது கொடுங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட எப்படி நம்ம உருகி கேட்குறோமோ அதை கொடுப்பாங்க. அதுபோல் நினச்சிக்கிட்டு அம்பாவை பரிபூரணமாக மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தாவே அதுவே ஒரு விரதம் தான். ஒரு வேளை சாப்பிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, 2 வேளை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. உள்ள தூய்மை இருந்தாவே varahi அம்மனுக்கு சிறந்த ஒரு விரதமாக தான் அது கருதப்படுது. அந்த மாதிரி இருந்து கலந்துக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்மை நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அதிகப்படியாக பக்தர்கள் கூடக்கூடிய காலம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை 4 ராகுகாலமாக இருக்குது. அப்படி திங்கக்கிழமையும் காலையில் 7:30 9 ராகுகாலம் திங்கக்கிழமையில் வராங்க. வந்துட்டு அம்பாவை வந்து வழிபடுறாங்க. அவங்களுக்கு கேட்டது கிடைக்குது, நினச்சது நடக்குது. அது போல் வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லா நாளுமே அம்பாளுக்கு வந்து சிறப்பு தான். நம்ம நினைக்கிற மாதிரி என்னைக்கு போய் பார்த்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம்தான், நமக்கு வந்து அது வெற்றி தான். அம்மாவை நம்ம எல்லா நாளுமே வணங்கலாம், அதை பற்றி எந்த குறையும் இல்லை. இன்றைக்கி தான் போகணும் அப்படின்றது இல்லை. அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக அம்மாட்ட போங்க. வயிற்று வலி வந்தால் டாக்டர்கிட்ட போகிறோம். அதுபோல் நமக்கு மனசில் கஷ்டம் வந்துச்சுன்னா அம்மாட்ட போகலாம், எந்த குறையும் கிடையாது. எல்லா நாள்லையுமே அம்மாவை வந்து வழிபடலாம். அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை வைக்கிறது எதுவுமே வந்துட்டு சோட போனதில்லை. அவங்களுக்கு அவங்கவுங்க வந்துட்டு அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் அம்பாள் வந்து நிவர்த்தி பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, ரொம்ப காலமாக வந்துட்டு நோய்வாய்ப்பட்டு இது எங்கேயுமே தேராது அப்படின்னு சொன்னது கூட அம்மா இங்கே நல்ல முறையில் குணமாக்கி அனுப்பியிருக்காங்க. அடுத்தது திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தையே இல்லை, இவங்களுக்கு குழந்தையே பிறக்காது அப்படின்னு இருந்தவங்களாம் வந்துட்டு இந்த இடத்துல அம்பாளுக்கு வந்து தொட்டில் கட்டி வச்சு தேங்காய் விளக்கு போட்டிருக்காங்க, தொட்டில் கட்டியிருக்காங்க. அவங்களாம் குழந்தை பாக்கியம் உடனே அம்மா கொடுத்துருக்குறாங்க. அது இந்த ஊர்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அது எடுத்துக்காட்டாக யாரையும் கூப்பிட்டு வந்து காட்ட முடியாது. ஏன்னா அம்பாள் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு திருமணம் ஆக்கி வச்சுருக்காங்க. 30 32 வயசானவங்க கூட அம்பா கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துலேயே கல்யாணம் நடந்திருக்கு. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது தேரவே தேராது அப்படின்னு ஆஸ்பத்திரியிலே கைவிட்ட கேஸ்லாம் வந்து இங்கே வந்து படுத்துட்டு இருந்து அம்பாளுடைய அனுக்கிரகத்தினால நல்லா குணமாகி போயிருக்காங்க. இப்போவும் நடந்துகிட்ருக்கு. அந்த மாதிரி திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ அம்பாளுக்கு மஞ்சள் மாலை கட்டி போட்டு அந்த நெய் தீபம் ஏற்றி தேங்காய் விளக்கு போட்டாங்கன்னா அம்பாள் வந்து பரிபூரணமாக அவங்களுக்கு மிக விரைவில் கூடிய சீக்கிரத்தில் திருமண தடையை நீக்கி வச்சிடுறாங்க. இப்படி தொட்டில் கட்டுறாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க. நம்மளுடைய கோரிக்கையை வந்து பரிபூர்ணமாக அம்பாள்கிட்ட வச்சா உடனே நமக்கு நிவர்த்தி ஆகுது. எந்த விதமான குறைபாடுகளும் இல்லை. கண் கூட நிறைய பார்த்துருக்கோம் நாங்கள், நிறைய நடக்குது, இன்னமும் நடந்துகிட்ருக்கு. varahi அம்மனுக்கு முகம்தான் வந்து அவங்களை பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும், அதிபயங்கரமாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது குழந்தை மாதிரி இருக்குது. அந்த குழந்தைத்தனமானவங்க நீங்கள் கேட்குறதான் கொடுப்பாங்க. ஆனால் அன்புக்கு கட்டுப்பட்டு அழகாக உங்ககிட்ட அன்புக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. அதிகாரம் பண்ணணும்னு நினச்சா அவ்வளோதான், அவங்கக்கிட்ட அதிகாரம்லாம் செல்லுபடி ஆகாது. அந்த மாதிரி குழந்தைத்தனமானவங்க நீங்கள் கேட்கறத கொடுப்பாங்க, நினைக்கிறத நடத்தி வைப்பாங்க, கூடயே நிற்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. நியாயம்னு பட்டா நியாயம், அநியாயம்னு பட்டா அடித்து தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். அவங்களுடைய குணாதிசயம் அதுதான். varahi amman நல்லா தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அம்மானு காலை பிடிச்சிங்கன்னா அழகாக தூக்கி விடுவாங்க. அப்படிப்பட்ட தெய்வம் இன்னளவும் அது நடந்துட்டு இருக்குது. என் வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனால் கண் கூட பார்க்கலாம், நடக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இது இதுக்காக தான் வருது, இதுக்காக தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு யாராலுக்கும் என்னன்னே தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அந்த உணர்வு பூர்வமாக உணரும் போது தான் அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். செய்வினையெல்லாம் வந்து அவங்ககிட்ட வச்சு அவங்கள வச்சு செய்யவும் முடியாது, செஞ்சாலும் அவங்கக்கிட்ட நிற்காது. எப்படியாப்பட்ட சூனியத்தை அடிப்பட்டவங்களாக இருந்தாலும், பேய் பிசாசு பிடிச்சவங்க எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் அம்பாள் பாதத்தில் வந்து விழுந்துட்டாங்கன்னு சொன்னால் அது தானாகவே செரிச்சிடும், ஜீரணமாயிடும். அது செஞ்சவங்களுக்கே திரும்பி போயிடும். அதெல்லாம் வந்துட்டு அந்த அந்த சூனியம் வச்சுட்டாங்க எனக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு அப்படின்லாம் அது அந்த பயம்லாம் அம்மாட்ட கிடையாது. நீங்கள் வந்து அம்பாள்கிட்ட வந்து பரிபூர்ணமாக உட்காந்து தலைவாழை இலையை போட்டு பச்சரிசி நிரப்பி தேங்காய் விளக்கு ஏற்றி வச்சு, தாயே மகாவாராகி நீ இல்லாமல் துணை எனக்கு, வேறு யாரும் இல்லை, நான் உன்னை நம்பி வந்துட்டேன், எனக்கு வழிகாட்டுமா அப்படின்னு சொல்லி அம்பாளை பரிபூரணமாக அந்த விளக்கை ஏற்றி உக்காந்து கண்ணை மூடி அம்பாளை தியானம் பண்ணாங்கனாலே அது தானாகவே சரியாயிடும். அது எந்த குறையும் இருக்காது. வீட்டில் வச்சு வழிபடலாங்க, எதுவும் குறையும் இல்லைங்க. முறையாக ஒன்றும் இல்லை. வீட்டில் அந்த அம்பாளுடைய படத்தை வச்சு தெரிஞ்சு வழிபாடு பண்ணுறதுன்றது அது வேறு விஷயம். எல்லாருக்குமே சாதாரணமாக தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வீட்டில் varahi amman படமோ விக்கிரகமோ வச்சுருக்கோன்னு சொன்னால் ஒரு குழந்தை வந்துட்டு எல்லா நேரமும் விளையாடிட்டு இருக்காது. பசி வந்தால் அழுவும், தூக்கம் வந்தால் தூங்கும், வேறு எதனா வேணும்னு கேட்கும். அப்படி அந்த குழந்தைக்கு எது எது எந்த நேரத்தில் தேவையோ அதை அதான் அந்த நேரத்தில் கொடுக்கணும். அப்படி அதுக்கு பசியே இல்லாமல் பால் கொடுத்துட்டே இருக்கணும். எப்போல்லாம் குழந்தை அழ ஆரம்பிக்குதோ பசிக்குதோ அப்போ அதுக்கு கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒரு நிவேதனம் அம்மாவுக்கு, 2 கல்கண்டு இல்லை ஏதாவது ஒரு பழம் இப்படி வச்சு நித்திய பிரகாரம் ஒரு வேலைன்னா அந்த ஒரு வேலை கரெக்டான முறையில் கொடுத்துடணும். நேரம் தவறாமை அந்த அம்மாவுக்கு முக்கியமானது ஒன்று. இன்றைக்கி எந்த நேரத்தில் போயிட்டு அங்கே கற்பூரம் ஏற்றுறீங்களோ, எந்த நேரத்தில் வணங்குறீங்களோ அந்த நேரத்துக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த கற்பூரம் ஏற்றணும். உங்களால் ஏற்ற முடியலனாலும் உங்கள் சார்பாக வேறு யாராவது வச்சு அந்த இடத்துல ஏற்றிடணும். அந்த நேரம் இன்றைக்கி போயிட்டு அம்மாட்ட ஒரு வழிபாடு வச்சோம், சரி அடுத்த வாரம் போக முடியல, ஒரு 4 வாரம் தொடர்ந்து போகணும்னா அடுத்த வாரம் நம்மளால் போக முடியல, மறாவது வாரம் போவோமே அப்படின்னு போகக்கூடாது. இல்லை அந்த வாரத்திலே கூட இந்த 9 மணிக்கு போகணும், இன்றைக்கி இப்போ ஒரு 10 மணிக்காக போவோமே அப்படின்னு போகக்கூடாது. அந்த 9 மணினா 9 மணிக்காக போயிட்டு அவங்கள பார்த்தா தான் அவங்க வந்து அதை கரெக்டாக செய்வாங்க. அப்படி நேரம் தவறாமை அவங்களுக்கு முக்கியம். அந்த நேரத்துக்கு தவறாமல் 2 கற்கண்டை வச்சு தினமும் வந்து நீங்கள் நிவேதனம் பண்ணி அம்பாளை வழிபட்டீங்கன்னு சொன்னாவே பரிபூரணமாக அவங்க வந்து உங்களுக்கு அருளை கொடுப்பாங்க. இதில் வந்து தெரியாதவங்க செய்கிற வேலை இது. எதுவுமே தெரியாது, தாயே varahi அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றவங்க அப்படின்னு ஒரு விளக்கு ஏற்றி கையெடுத்து கும்பிட்றேன்னு சொல்லிட்டு 2 பத்தி ஏற்றி வச்சு இது செய்கிறவங்க அது உண்டு. அப்படி நீங்கள் விவரமாக தெரிஞ்சு செய்கிறதுன்னு சொன்னால் எல்லா மந்திரங்களையும் சொல்லி அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு அது செய்கிறது வேறு. தெரிஞ்சும் தெரியாமலும் ரெண்டும் கலந்து செய்யக்கூடாது. அவங்கக்கிட்ட எனக்கு தெரிஞ்சிருக்கு, பாதி தெரிஞ்சிருக்கு, பாதி தெரியாமல் இருக்குது அப்படின்னு செய்யக்கூடாது. தெரியாமலே செஞ்சிடலாம். போயிட்டு அம்மா தாயே varahi அப்படின்னு சொல்லி 2 கற்கண்டை வச்சு அவள்கிட்ட சரணடைஞ்சிட்டிங்கன்னா அவங்க வந்து பரிபூர்ணமாக அருள் கொடுப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. அதனால் varahi படத்தையோ varahi விக்கிரகத்தையோ வச்சு வழிபடுறது எந்த தப்பும் கிடையாது.
இந்த அம்மாவை நம்பி நான் இந்த இடத்துல வந்தேன். வந்தபோது கண் பார்வை எனக்கு தெரியல. தெரியாத முன்னாடி இந்த அம்மாவை வேண்டுதலை பண்ணிக்கினேன். எம்மா இந்த ஒரு கண்ணு பண்ணால் கூட இந்த ஒரு கண்ணு எனக்கு பார்வை கொடு அம்மான்னு கேட்டேன். இந்த இடத்த வந்து பாரு, இந்த அம்மா எனக்கு இந்த பார்வை கொடுத்துட்டாங்க. அரை பார்வை வந்தாலும் கொடுத்துட்டாங்க. நல்லா தெரியுது. இப்போ 1க்கு 2க்கு போகிறது தெரியுது. எந்த குறைபாடும் இல்லை எனக்கு. இந்த இடத்த வந்து நம்பி வரவங்க அந்த அம்மா நல்ல மாதிரியாக செய்து அனுப்புகிறாங்க. எந்த குறையும் கிடையாது. அவங்கள நம்பி வரலாம்.
என் பேர் சரண்யா. நான் பேரங்கூர், பக்கத்து ஊர் தான். தம்பிக்கு கல்யாணம் ஆகணும்னு வந்து வேண்டிக்கிட்டேன். வந்து சாமி வேண்டிட்டு போன அன்றைக்கே ஒரு ஜாதகம் வந்து செட் ஆயிடுச்சு. நான் கேட்டதை அந்த சாமி கொடுத்துருக்கு. கல்யாணம் நல்லபடியாக நடக்கும்னு நம்பிக்கை இருக்குது.
5 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி. இந்த ஊர் தான். இந்த அம்மாக்கிட்ட வந்ததுலேருந்து எனக்கு எந்த குறையும் இல்லை, சந்தோஷமாக தான் இருக்கும், எந்த தப்பும் இல்லை. மக்கள் ஏகப்பட்ட மக்கள் வராங்க, நல்லா வந்து வேண்டிக்கின்னு போகிறாங்க. அவங்க நடக்கிறது நினைக்கிறது நிறைவேறுது. வந்து குழந்த இல்லாதவங்களோ இல்லை கல்யாணம் ஆகாதவங்களோ எல்லாமே வந்து பிரார்த்தனை போன மாதிரி அவங்களால முடிஞ்சது காய்கறியோ அரிசியோ பருப்போ எல்லாமே எடுத்து வந்து தராங்க. இந்த அம்மாவுக்கோசம் எல்லாம் சிறப்பாக போயின்னு இருக்குது, எந்த தப்பும் இல்லை ஐயா. குழந்த இல்லாதவங்க இருக்காங்க. குழந்த இல்லாதவங்க வந்து மடிப்பிச்சை கேட்டிருக்காங்க. அது மாதிரி அங்கபிரகாணம் வந்திருக்காங்க இங்கே. அதெல்லாம் எல்லாம் நடந்திருக்கு, அது எந்த குறையும் இல்லை. அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க வந்து சுற்றி வந்து கோயிலை வந்து அம்மா எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகலை, அது மாதிரி எனக்கு கல்யாணம் ஆனால் உனக்கு நான் என்ன செய்யணுமோ என்னால் முடிஞ்சதை நான் வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி வந்து செஞ்சுட்டும் போயிருக்காங்க. அவங்களால முடிஞ்சுது, அவங்க கையில் உள்ளது பணமோ இல்லை அரிசியோ எல்லாமே எதாக இருந்தாலும் எடுத்துன்னு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட கூட்டம் வருது. இப்போ பஞ்சமியில் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை தான் அங்கே கனமாக. அது மாதிரி ராகுகால பூஜையிலையும் வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாம் சென்னையிலேருந்து மெட்ராஸ்லேருந்து எல்லா இடத்துலேருந்து வராங்க. பாண்டிச்சேரியிலேருந்து இவ்வளோ பேர் வராங்க. மணி 11 மணி வரைக்கும், நைட்டு 11 மணி வரைக்கும் வந்து விளக்கு போடுறாங்க. அன்னை வரையும் அன்றைக்கி வந்து 11 12 மணி வரைக்கும் கூட இருக்காங்க. நைட்டுக்கு வந்து இங்கே எவ்வளோ பேர் மக்கள் வந்து தங்கியிருக்காங்க, விடிஞ்சு தான் போகிறாங்க.
என் ஊர் பிள்ளையார் இருப்போம். எனக்கு கால் ரொம்ப நடக்க முடியாமல் இருந்தது. இங்கே வந்து ஒரு மாதம் தங்கிக்கிறேன் வேண்டிக்கினேன். இப்போ ஓரளவுக்கு நடக்கிறேன். வரும்போது தூக்கி தான் வந்து விட்டாங்க என்ன. வந்து வந்து 40 நாள் ஆகுது. அம்மா வேண்டிக்கின்னு இங்கே தங்கிட்டு ஏதோ அன்னதானம் சாப்பிட்டுன்னு அம்மா வேண்டி டெய்லியும் இருக்கேன். இப்போ ஓரளவுக்கு குச்சி வச்சு நடக்கிறேன். இன்னும் காலப்போக்கில் நல்லா நடப்ப நம்பிக்கை தான் இருக்குது. அதனால் அம்மா நம்பி இருக்கிறேன். ஏதோ கொடுத்த இது நிறைவேறுது எனக்கு என் ஆசை. அம்மாவை நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்க. அம்மாவை நம்பிக்கை தான் எதுவுமே. நம்பி வந்தால் கைவிடப்படாது.
என் பேர் சித்ரா. அன்னதானம் வந்து 5 வருஷமாக நடக்குது. இப்போ மேக்ஸிமம் நான் வேலையில் ஜாயின் பண்ணி 2 வருஷம் ஆகுது. சாப்பாடு வந்து பஞ்சமி அப்போ எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு போடுவோம். 2 வேளை சாப்பாடு, மதியத்திலும் சாயந்தரத்துலேயும் போடுவோம். ஞாயிற்றுக்கிழமையும் அதை மாதிரி மதியத்துலேயும் சாயந்தரம் ராவுகால பூஜையும் சாப்பாடு போடுவோம். இந்த மாதிரி மற்ற டைமில் மதியானத்தில் சாம்பார் ரசம் பொரியலோட சாப்பாடு. தினமும் மேக்ஸிமம் மழையாக இருந்தாலும் காற்றாக இருந்தாலும் அன்னதானத்தை நிறுத்துறதில்லை. தினசரி 50 பேர்ன்றது 100 பேர் வந்தாலும் சாப்பாடு. பஞ்சமிக்கு எவ்வளோ பேர் 5000 பேர் வந்தாலும் சாப்பாடு தான் சார். அன்றைக்கி 5 சிப்பமாக இருந்தாலும் போடுவோம், 6 சிப்பமும் போடுவோம். எவ்வளோ கூட்டம் வந்தாலும் செய்வோம் சார். அம்மா வாராகி அம்மாவை வேண்டிக்கிட்டு வருவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா வேண்டிகிட்டு போவாங்க. எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இருந்தால் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு போவாங்க. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இருந்து நிறைய பேர் வந்து காசு உண்டியல் இது பண்ணி போட்டிருக்காங்க, எடை வச்சு போட்டிருக்காங்க. கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்க வந்து அம்மாவை வேண்டிக்கிட்டு விளக்கு போட்டு மஞ்சள் மாலை வேண்டிக்கிட்டு சாத்திட்டு போனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆனால் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. அம்மாவை என்ன நினச்சி வேண்டிகிட்டு போகிறாங்களோ அந்த அம்மா அவங்களுக்கு படி அளக்குறாங்க. அதனால தான் நாளுக்கு நாள் கூட்டங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. மக்கள் என்ன நினச்சி வேண்டிகிட்டு போகிறாங்களோ அந்த அம்மா நிறைவேற்றி தராங்கப்பா. எங்கள்கிட்டயும் வந்து கேட்பாங்க, இதை மாதிரி நாங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னுவாங்க. தொட்டில் கட்டிட்டு போங்க, அம்மாவை நினச்சி செஞ்சுட்டு போங்க, அம்மா உங்களுக்கு நிறைவேற்றி தருவாங்கன்னு சொல்லுவோம்.